ரெண்டாவதா ருக்மிணி தேவி வந்து திரௌபதா தேவி கிட்ட சொன்ன சம்ஸ்காரம் அதிதி சம்ஸ்காரம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு திருவள்ளுவர் அவர் எழுதின ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல பத்து திருக்குறளை விருந்தோம்பலுக்காகவே ஒதுக்கியிருக்கார். நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல ஒரு அதிகாரம் ஃபுல்லா விருந்தோம்பல் தான். நம்மளோட உபனிஷத்தும் மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவன்னு சொல்றது. இப்பதான் நம்ம ஆத்துல திண்ணை வச்சு கூட கட்டுறது கிடையாது. அவன் என்ன பண்ணுவா பாவம். அதனால என்ன பண்றான், ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்றான். இப்படி ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்றவாள்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கேட்டா, சாப்பிட வர சாப்பிட்டுட்டு தானே வரேன் அப்படின்னு கேட்டா, சாப்பிட வாங்கோன்னு சொல்ல வேண்டியது நம்ம தர்மம், சாப்பிட்டுட்டு தானே வரேன் அப்படின்னு சொன்னான். இதை நான் என்னோட ஒரு என்னோட சகா கிட்ட அதை நான் சொல்லின்னு இருந்தேன், என்னோட சகி கிட்ட அதை நான் சொல்லின்னு இருந்தேன். அதுக்கு அவன் எனக்கு என்ன தெரியுமா பதில் சொன்னான், உனக்காவது பரவாயில்ல சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வரலா அப்படின்னு தான் கேட்டான். என்கிட்ட கேட்டவா வந்து எனக்கு சேர்த்து பார்சல் வாங்கிட்டு வந்துடலான்னு கேட்டான்னு. ஸோ இப்படி வந்து நம்மளோட அதித்தி சம்ஸ்காரம் வந்து போயின்னு இருக்கு. நம்ம சமைக்கிறதே வந்து அதித்தி போஜனத்துக்காக தான் சமைக்கிறது. பகவத் அர்ப்பணம் பண்ணணும், அடுத்து அதிதிக்கு சம்ஸ்காரம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்மளும் சாப்பிடணும். அந்த காலத்துல வந்து அதித்தி வந்து அன்னைக்கு சாப்பிட வரலன்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே அவள் பட்னியா இருப்பாளாம். இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கணுன்ற நெசசிட்டி இருக்கான்னு அடி எனக்கு தெரியல. ஆனால் குறைஞ்சபட்சம் ஆற்றுக்கு வரவால சௌக்கியமாக நன்னா அவளுக்கு தேவையானதை பண்ணி போட்டு அனுப்புகிற அந்த குணமாவது நமக்கு இருக்கணும் அப்படின்றது ரெண்டாவது சம்ஸ்காரமா, ரெண்டாவது தர்மமா ருக்மிணி தேவி திரௌபதா தேவி கிட்ட சொல்லின்னு இருக்கா. மூணாவது குடும்ப நிர்வாகம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு தர்மம் ஸ்திரீ தர்மத்துல. நம்ம நவராத்திரி செலிப்ரேட் பண்றோம். ந நவராத்திரியில துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு மூணு ஸ்வரூபமா அம்பாளை வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாட்டுக்கு மூணு டிபார்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம், defence, finance, education. Durgadevi defence, Lakshmi finance, Saraswati education. இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் சரியாக இருந்ததுன்னா அந்த நாடு சௌக்கியமாக இருக்கும். நம்ம நம்மளோட ஸ்திரீ ஸ்வரூபத்தை நம்மளை வந்து நவராத்திரியில அம்பாள் எப்படி மூணு ஸ்வரூபமாகவும் இருக்காளோ அந்த மாதிரி நம்ம குடும்ப நிர்வாகத்துலேயும் நம்ம வந்து இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டையும் நல்லா சௌக்கியமாக பார்த்துக்கணுன்றது தான் இதோட தாத்பரியம். குடும்ப நிர்வாகத்தை நம்ம தன்னிச்சையாக செயல்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது, பர்த்தாவோட சேர்ந்து தர்ம வழியில பண்ணணும். இதுக்கு ராமாயணத்துலேருந்து ஒரு ரெஃபரன்ஸ் அடியேன்னு எடுத்துட்டு இருக்கேன். ராமாயணத்துல பாலகாண்டத்துல எழுபத்தி மூணாவது சர்க்கம், விவாகம் நடக்கிறது தேவி சீதைக்கும் ஸ்ரீராமருக்கும்.
ஜனகர் வந்து தன்னோட மகளான சீதையை வந்து பாணிகிரகணம் பண்ணி ராமருக்கு கொடுக்குறார். அப்ப இந்த ஸ்லோகம் சொல்றார். இயம் சீதா மம சுதா சகதர்ம சரித்வ பிரதிச்சயேனாம் பத்திரம் தே பாணி கிருஹீஸ்வ பாணினாம். இயம் சீதா, இயம் சீதா இது சீதை, மம சுதா மம என்னுடைய, சுதா பொண்ணு, சகதர்ம சரித்வ சக உன்னு சக தர்ம சரித்வ, சரித்வனா சேர்ந்து நடக்கிறது, சக சேர்ந்து, தர்ம தர்ம வழியில, சகதர்ம சரித்வ இதுதான் அங்க கீவேர்டு. சகதர்ம சரித்வனா உன்னோடு சேர்ந்து தர்ம வழியில நடக்கிறதுக்காக என் மகளாகிய சீதையை உன் கையில நான் புடிச்சு கொடுக்குறேன் ஸ்ரீராமா, நீ அவளை நன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றார். ஆக விவாகத்தோட தாத்பரியமே பர்த்தாவோட சேர்ந்து தர்ம வழியில நடக்கணும், தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதனால பர்த்தாவோடு சேர்ந்து சிக்கனமா செலவு பண்ணி அதிதி சம்ஸ்காரம் பண்ணி நம்மளோட ஆத்துல பூஜை புனஸ்காரங்களெல்லாம் பண்ணி நல்லா சௌக்கியமா ஸ்திரீ தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும். அதே மாதிரி ஸ்திரீகள் எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் ரெண்டு ஆத்தை வந்து நம்ம ஆத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். புருஷா வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவாத்தை மட்டும்தான். பட் ஸ்திரீகளுக்கு வந்து ரெண்டு ஆகம் இருக்கு, புக்காகம் இருக்கு, பிறந்தாகம் இருக்கு. இதுக்கு திருப்பியும் ஜனகரே வந்து நமக்கு ஒரு பிரமாணம் சொல்றார். ஜனகானாம் குலே கீர்த்திம் மாஹரிஷ்யசி மே சுதா அப்படின்னு சொல்றார். ஜனகானாம் குலே கீர்த்திம், அப்பேற்பட்ட ஜனக மகாராஜாவோட குலத்துக்கு யார் பெருமை தேடி கொண்டு வந்து தரப்போறான்னா, இந்த இந்த சீத்தை எங்க கொண்டு வந்து கொடுக்க போறான்னா, ரகுகுல வம்சத்துக்கு போய் இந்த இந்த ஜனக மகாராஜாவோட குலத்துக்கு இவ பெருமை தேடி தரப்போறா அப்படின்னு சொல்றாரு. இதே ராமாயணத்துல தசரதரோட தேரோட்டியான சுமந்திரர் கைகேயிக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறார். கைகேயி என்ன பண்றா, ராமர் வந்து காட்டுக்கு போகணும்னு அந்த வரத்தை கேட்டுட்டு ஒரு காலில் நின்றுருக்கா, அவர் காட்டுக்கு போயே ஆகணும்னு. அப்ப என்ன பண்றார் சுமந்திரர் தேரோட்டி வந்து சொல்றார், அம்மா கைகேயி, உன்னோட கேகேய நாட்டுக்கு நீ வந்து அவ பெயரை கொண்டு வந்து கொடுத்துன்னு இருக்க, உன்னோட அப்பாவான அஸ்வபதிக்கு நீ அவ பெயரை கொண்டு வந்து கொடுத்துன்னு இருக்க, அதனால உன்னோட முடிவை மறுபரிசீலனை பண்ணு, நீ எடுக்கிற இந்த முடிவு உன்னோட அப்பாவையும் உன்னுடைய கேகேய நாட்டையும் சேர்த்து அவ பெயரை கொண்டு வந்து கொடுக்கும்னு சொல்றாரு. அதனால நம்ம எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் நம்மளோட பிறந்தாத்தையும் மனசுல வச்சுக்கணும், புக்காத்தையும் மனசுல வச்சுக்கணும். ரெண்டு ஆத்துக்கும் அவ பெயர் வராத மாதிரியான ஒரு நல்ல முடிவை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதுவும் ஒரு ஸ்திரீ தர்மம் அப்படின்னு ருக்மிணி தேவி திரௌபதா தேவி கிட்ட சொல்லின்னு இருக்கா. இங்க ராமாயணம் சொல்றச்சே மந்தரை பத்தி நம்ம சொல்லாம வெளியில போகவே முடியாது. நம்ம குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாதவா மந்தர மாதிரி நிறைய பேர் உள்ள வருவா. அவ சொல்லக்கூடிய ஆலோசனையெல்லாம் நம்ம எடுத்துக்கவே கூடாது. நமக்கு என்னைக்கும் சத்தியம் நம்ம ஆத்து பெரியவா, அது நம்ம மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ ஓர்படியோ ஒன்று விட்ட சித்தப்பா, ரெண்டு விட்ட சித்தப்பா, இப்படி எதுவாக இருந்தாலும் நம்ம பந்துக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சௌக்கியமா இருப்போம். நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மூணாவது மனுஷா புதுசா வந்து நம்ம குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்றான்னா அதை நம்ம எடுத்துக்கவே கூடாது. அதே சமயத்துல நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய குறைகள் நிறைகள் எல்லாம் அவள்கிட்ட சொல்லவும் கூடாது. இப்ப நம்ம விரலே பாருங்கோ, நம்ம கையில இருக்கிற அந்த அஞ்சு விரல் ஒரே மாதிரியா இருக்கு. ஒண்ணு பெருசா இருக்கு, ஒண்ணு சின்னதா இருக்கு, ஒண்ணு நீட்டின்னு இருக்கு, ஒண்ணு குட்டையா இருக்கு. ஆனாலும் இது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த முன்கை வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு தானே போயின்னு இருக்கு. இது இப்படி இருக்கிறதுனால தான் நம்மளால வேலையே பண்ண முடியுது. ஆக ஒரு குடும்பம்னா நிறை குறைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் போய் பிரத்தியார்கிட்ட சொல்லின்னு இருக்க கூடாது. அப்படி சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா மந்திரம் மாதிரி யாராவது கலகம் பண்றவா உள்ள வந்தா அப்படின்னா குடும்பமே பிரிஞ்சு போயிடும். அதனால ஸ்திரீகள் எக்காரணத்து கொண்டும் மற்றவ கிட்டெல்லாம் நம்ம ஆத்து விஷயங்களை ரகசியங்களெல்லாம் சொல்லி ஆத்துக்கு வந்து அவ பெயரை பண்ணவே கூடாது. ஏன்னா ஸ்திரீக்கு பர்த்தா குரு. புருஷ குழந்தைகளுக்கு உபநயனம் பண்ணி வைப்பார் தோப்பனார், அதுதான் குரு கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. அதே மாதிரி ஸ்திரீகளுக்கு எது உபநயனம் மாதிரியான ஒரு சம்ஸ்காரம்னா விவாகம் தான். இங்கேயும் தோப்பனார் என்ன பண்றார், பர்த்தாவானா குரு கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறார், இனிமேல் நீ பார்த்துக்கோன்னு. இப்ப குருவுக்கு சமமானவர் ஆத்துக்காரு பர்த்தா. இப்ப அவரே அவரை பத்தியோ இல்ல அவரோட குடும்பத்தை பத்தியோ ஒரு குறைகளெல்லாம் வெளியில போய் சொல்லிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல குடும்பத்து ஸ்திரீகள் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. எப்படி ஒரு குரு கிட்ட மரியாதையோட நம்ம நடந்துக்கிறோமோ அதே மாதிரி பர்த்தா கிட்டையும் நடந்துக்கணும். இது சொல்றச்சேதான் இன்னொன்னு ஞாபகம் வருது. நிறைய பேர் பர்த்தாவோட பேரையே சொல்லி கூப்பிட்டுன்னு இருக்கா. பாட்டியோட காலம்லாம் இந்த சென்சஸ் கணக்கெடுக்க வந்தா கூட தாத்தா பேரை சொல்ல மாட்டான். ஆத்துல இருக்கிற குழந்தைகளை கூப்பிட்டு ஏ தாத்தா பேரை சொல்லு, ஏ மாமா பேரை சொல்லுன்னு தான் சொல்லின்னு இருப்பான். ஆனா இந்த காலத்துல வந்து அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது டேட்டா எடுக்க வரான்னா அப்போ வந்து பேரை சொல்றதுன்ற வழக்கம் இருக்கு. ஆனா அடுத்து ஒரு படி மேல போய் ஆத்துக்காரர் பேரை சொல்லி கூப்பிடுற காலம்லாம் வந்துன்னு இருக்கு. அவளுக்குலாம் ஒன்னே ஒண்ணுதான் நம்ம சொல்லணும். நம்ம தர்மசாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, ஆத்துக்கார் பேரை ஒரு தடவை சொன்னா அவரோட ஆயுள்ல ஒரு நாள் குறையிறது. இதுக்கப்புறம் அந்த பேர் சொல்லி கூப்பிடுறவ அவளே முடிவு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மூணாவது தர்மமா நம்ம குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு.